நீங்கள் எப்படி ஒரு சூப்பர் முஸ்லிமாக இருக்க முடியும்? குரோன் நாரன் நூத்தி இருபத்தி நாலு மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு உறுதியான அத்தாட்சி வந்துவிட்டது. தெளிவான பேரொளியையும் உங்களிடம் இறக்கி வைத்துள்ளோம். குரான் ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கமாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்டதாகவும் அருளாகிய முஸ்லிம்களுக்கு நல்லருளாகவும் நன்மாராயமாகவும் இருக்கிறது. முஸ்லிம்கள் எப்படி குரானுக்கு முழுசா அடிபணிய முடியும்? முஹம்மதுவுக்கு வெளிப்படுத்தப்பட்ட அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு முஸ்லிம்கள் எவ்வாறு முழுசா கீழ்ப்படிதலை காட்ட முடியும்? குரானில் உள்ள கட்டளைகள் சில நேரங்களில் கவனிக்கப்படாமல் விடப்படுகின்றன. இன்று நீங்கள் எவ்வாறு சிறந்த முஸ்லிமாக இருக்க முடியும் என்பதை அறிய குர்ஆனை வாசிப்போம். நீங்கள் ஒரு சிறந்த முஸ்லிமாக மாறுவதற்கான ஒரு வழி முஹம்மது அற்புதங்கள் செய்தார் என்று சொல்வதை நிறுத்துவதாகும். முஸ்லிம்கள் சில நேரங்களில் முஹம்மது அற்புதங்கள் செய்தார் என்று கூறுகின்றனர். ஆனால் இது குரானுக்கு கீழ்ப்படியவில்லை. குரான் ஆறு ஆயிரத்து முப்பத்தி ஏழு அவருடைய இறைவனிடமிருந்து அவர் மீது ஒரு அத்தாட்சி இறக்கப்பட வேண்டாமா? நபியே, நீர் கூறும், நிச்சயமாக அல்லாஹ் அத்தகைய ஓர் அத்தாட்சியை இறக்கி வைக்க வல்லமையுடையவனே. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அதை அறிந்து கொள்வதில்லை. குரான் ஏழு இரண்டாயிரத்தி மூன்று நபியே, நீர் நாடிய போது முகமது அவர்களை பிரிந்து செல்லவில்லை. அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் இதை சூழ்ச்சி செய்யவில்லை? நீர் கூறும், என் மீது வஹீ மூலம் அறிவிக்கப்பட்டவை களையே நான் பின்பற்றுகிறேன். என் இறைவனே, இந்த குர்ஆன் உம் தெளிவான அத்தாட்சியாகும்.
நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு. பதிமூன்று ஏழு மேலும் நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள், இவருக்கு இவருடைய இறைவனிடமிருந்து ஏதேனும் ஓர் அத்தாட்சி ஏன் இறக்கி வைக்கப்படவில்லை? நீர் அச்சமூட்டி எச்சரிப்பவரையன்றி வேறில்லை. மேலும் ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் நேர் வழிகாட்டியாகவும் இருக்கின்றீர்கள். பிற்பகல் அவற்றை பொய்ப்பித்துக் கொண்டிருந்ததை தவிர வேறெதுவும் அத்தாட்சிகளை இறக்குவதிலிருந்து நம்மை தடுக்கவில்லை. இருபத்தொன்பது ஐம்பது அவருடைய இறைவனிடமிருந்து அவர் மீது அத்தாட்சிகள் ஏன் இறக்கப்படவில்லை என்று அவர்கள் கேட்கிறார்கள். அத்தாட்சிகளெல்லாம் அல்லாவிடம் உள்ளன தவிர நான் தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் தான் என்று நபியே நீர் கூறுவீராக. நிச்சயமாக இவ்வேதத்தில் ரமத்தும் ஈமான் கொண்ட சமூகத்தாருக்கு நினைவூட்டும் நல்லுபதேசமும். எனவே முகம்மது எந்த அற்புதங்களையும் செய்யவில்லை என்று குரான் திரும்ப திரும்ப கூறுகிறது. முகம்மது அற்புதம் செய்தார் என்று குரான் எங்கும் கூறவில்லை. அப்படிச் செய்தால் அது இந்த வசனங்களுக்கு முரணாக இருக்கும். முகம்மது சல் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரையன்றி வேறில்லை. குரான் கூறுகிறது, நாம் உமக்கு இவ்வேதத்தை இறக்கி வைக்கிறோம் என்பது அவர்களுக்கு போதாதா? முகமது அற்புதங்கள் செய்தார் என்று நீங்கள் கூறும்போது
நிலவை பிளப்பது போல அது போதாது என்கிறீர்கள். நீங்கள் குர்ஆனை கேள்வி கேட்கிறீர்கள். நீங்கள் அல்லாஹ்வின் ஞானத்தை கேள்வி கேட்கிறீர்கள். நீங்கள் ஒரு சட்டம் கொடுத்ததை விட அதிகமாக கேட்கிறீர்கள். நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள். நீங்கள் அடிபணிய வேண்டும். நீங்கள் அல்லாஹ்வை விட ஞானி என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக முந்தைய நன்மைகள் அல்லாஹ்வால் அற்புதங்கள் வழங்கப்பட்டன. மோசஸ் செங்கடலின் ஒரு பகுதி. எலியா இறந்தவர்களை எழுப்பினார். எலியா குஷ்டரோகத்தை குணமாக்கினார். தானியேல் சிங்கங்களின் வாயிலிருந்து தப்பினார். இயேசு கன்னிகையிடத்தில் பிறந்து நோயுற்றவர்களையும் குருடரையும் சப்பாணிகளையும் நடந்தவர்களையும் குணமாக்கினார்.
இருப்பினும் புயல் மக்களுக்கு உணவளித்தது மற்றும் இறந்தவர்களை எழுப்பியது. ஆனால் allah தனது இறுதி மிகப்பெரிய நபிக்கு ஒரு புத்தகத்தை மட்டும்தான் கொடுப்பாராம். இது அல்லாஹுவின் நாட்டம். எனவே அதற்கு அடிபணிந்து நடங்கள். கதை கட்ட வேண்டாம். முகம்மது முந்தைய நபிமார்களை விட தாழ்ந்தவராக தோற்றமளிக்கிறார் என்று நீங்கள் கவலைப்படலாம். வேணாம். ஒரு நல்ல முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்று சந்தேகிப்பவர்களில் ஒருவராக இருக்காதீர்கள். முகமது அற்புதங்கள் செய்தார் என்று சொல்லாதீர்கள்.